சர் ஜான் மார்ஷல் என்னும் தொல்லியல் பேரறிஞர் உலகத்திற்கு ஓர் அறிவிப்பை வழங்கினார். சிந்துவெளி அகழ்வாய்வுகள் தொன்மை திராவிட நாகரீகத்தினுடைய வெளிப்பாடு என்பது அந்த அறிவிப்பு. அந்த அறிவிப்பினுடைய நூற்றாண்டாக இந்த ஆண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நம்முடைய வரலாறுகளை உலகறிய செய்ய வேண்டும். அதற்கு முதலில் இந்த வரலாறுகளை நாம் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைகளிலே வரலாற்றை பேணி பாதுகாத்து அதிலே இருக்கின்ற திருகல்களை எல்லாம் செம்மை செய்து சீர்படுத்தி வருங்காலத்துக்கு கொண்டு சேர்க்கிற வரலாற்று பாதுகாப்பு இயக்கம் நம்முடைய 70 ஆண்டு பெருமை மிக்க தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ்க்கல்லூரியின் தமிழ்துறையோடு இணைந்து சிந்து முதல் கங்கை வரை என்கின்ற பொருண்மையில் இன்றைய நாளில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வில் இணைந்திருக்கின்ற அனைவரையும் வரவேற்று சிறப்பிக்க எங்கள் தமிழ்துறை தலைவர் முனைவர் க. திருநாவுக்கரசன் அவர்களை அன்பு கூர்ந்து கேட்டுக்கொள்கின்றோம்.
தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ்க் கல்லூரியும் வரலாற்று பாதுகாப்பு இயக்கமும் இணைந்து நடத்துகின்ற சிந்து முதல் பொருநை வரை மாநில அளவிலான கருத்தரங்கத்திற்கு வருகை தந்து அகமும் அரங்கும் நிறைந்த அனைவருக்கும் பேரூர் தமிழ்க் கல்லூரியின் தமிழ்துறையினுடைய வளமார் தமிழின் வரவேற்பை வழங்கி மகிழ்கின்றோம். இயக்கங்கள் என்பது இயங்க மறுத்த, இயங்க மறந்த மெய்மைகளை, வாழ்வியலை, வரலாறுகளை இயங்க வைப்பது. அந்த வகையில இங்கு இரண்டு பேரியக்கங்கள் இணைந்து இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். சிந்து முதல் பொருநை வரை என்பது ஒரு குறியீடு. சிந்துவெளி முதலாக தமிழின், தமிழ்நாட்டின், தமிழனின் வரலாறுகள் தொடங்குகின்றது என்பதை ஆணித்தரமாக மீண்டும் ஒரு முறை பதிவு செய்யும் கருத்தரங்கமாக இதை அமைத்துக் கொண்டோம். இந்த முதற்பொருளான இந்த நிலமும் பொழுதும் இந்த ஆதீனத்திற்கு அமைந்ததாக அமைகிறது. பேரூர் ஆதீனமும் இந்த சிந்துவெளி, சிந்து முதல் பொருநை வரை என்கின்ற ஒரு மரபை பேணுகின்ற திருக்கைலாய மரபு மெய்கண்டார் வழிவழி என்பது அது தமிழின் சமயத்தின் இயங்கு நிலை இயக்கமாக அது அமைந்திருக்கிறது. திருக்கைலாய மரபு சமய விழுமியத்தின் தொடக்கம், மெய்கண்டார் என்பது தமிழர் வரலாற்றின் உச்சம்.
கருத்தரங்கு நடத்தும் பேரூர் மிக பழமையான தொல்லியல் குறியீடுகளை தன்னகத்தே பெருமையோடு சேர்த்து வைத்திருப்பது, பதிற்றுப்பத்தின் அகச்சான்றுகளை வரலாற்றில் பதிவு செய்தது, ரோமானிய நாணயங்களால் பழமை பெற்றது, பூதி மேடுகளால் புதி வரலாறு கண்டது, ராஜகேசரி பெருவழியால் பெருமை கொண்டது. அத்தகைய இந்த பேரூரினுடைய சிறப்பிலே 17ஆம் நூற்றாண்டில் சமய மொழி ஆதிக்கங்களால் தமிழ்நாடு சீர்குலைந்த போது அவிரோதம் எனும் முரணின்மை கொள்கையை தொல்காப்பியத்தின் வழியும் திருக்குறள் நெறியிலும் முரணின்மை கொள்கையாக இந்த தமிழகத்திற்கு தந்த பெருமையுடைய ஆதீனம் பேரூர் ஆதீனம். ஓது மூதுணர்வோர் முன்பளிச்சு பாடலை என்று இலக்கண இலக்கியங்களை பொதுவிற்கு கொண்டு வா, பொது மக்களுக்கான இலக்கியம் என்கின்ற அகச்சான்றுகளோடு இறையை பொதுவில் வைத்து போற்றிய ஆதீனம் நம்முடைய ஆதீனம். அவர் அடியொற்றி வளர்ந்த ஆதீனம். அதை உருவாக்கியவர் திரு சாந்தலிங்க அடிகளார் என்கின்ற மெய்யியல் ஞானி. அவரது கொடி வழியிலே நவீன தமிழ் சமூகத்தில் பேரூராதீன 24ஆம் பட்டத்து குருமகா சன்னிதானங்கள் திருப்பெருந்திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்கள் அமைந்தார்கள். திருமுறையே தமிழ் வேதம், இவற்றையே கருவறையில் ஒலித்து வாழ்வியலை தொடங்க வேண்டும், கல்லறையில் தமிழ் மந்திரம் ஓதி வாழ்வியலை நிறைவு செய்ய வேண்டும். இதற்கு இடைப்பட்ட தமிழ் நிலையைத்தான் இந்த ஆதீனம் மேற்கொள்ளுகிறது. அதை முன்னெடுத்தவர் திருப்பெருந்திரு ராமசாமி அடிகளார் அவர்கள். அவர்கள் தமிழுக்காக போராடினார்கள், ஊரூர் தோறும் வலம் வந்தார்கள், வளம் தந்தார்கள். சமூக நீதியை பெரியார் கையில் எடுத்த போது சமய நீதியை பேரூரடிகளார் கரத்திலே ஏந்திய பெருமையை உடையவர்கள். பெரியோர் தோன்றிய பெரியவராக பெருமை கொண்ட அம்மரபிலே அவ்வழியிலே இன்று 25ஆம் வட்டத்து சன்னிதானங்களாக திருப்பெருந்திரு மருதாசல அடிகளார், அவர் பெரும் பேராசிரியர், தமிழை நிலைநிறுத்த சமயத்தின் வழியே போராடுகின்ற புதுயுக சக்தி, தமிழ் மொழியின் வழியிலே இறைவனை அடைய வேண்டும் அல்லது இயல்பை அடைய வேண்டும் என்ற சிக்கலிலே, அப்படி அடைகின்ற போது அயல் மொழி தாக்கமோ அல்லது அயல் சமயத்தாக்கமோ எதுவாக இருந்தாலும் தமிழ் என்கின்ற பொருண்மையிலே சாதியோ மதமோ இனமோ கொள்ளாமல் இங்கு இருந்து தமிழுக்கு குரல் கொடுக்கின்ற யாரையும் தன்னிடத்திலே இணைத்து கொண்டு போராடுகின்ற ஒரு போர்க்களமாக பேரூர் ஆதீனம் அமைந்திருக்கிறது. அதனுடைய அடிகளார் அதை நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இனத்தினுடைய வரலாற்றின் வளர்ச்சியை, ஆதிக்க சக்தியை எதிர்க்கும் பெரும் துணை கொண்டு ராமகிருஷ்ணன் ஐயா முதலானவர்களையும் இணைத்து கொண்டு தமிழ் தேரினை இழுக்கும் ஒரு பெரியவர், அவர்களை வணங்குகின்றோம். தமிழை துறக்காத அந்த தனிப்பெரும் துறவியை கருத்தரங்க தலைமை வேண்டியும் அருளுரை வேண்டியும் வரவேற்கின்றோம், பணிகின்றோம். அதுபோல இந்த நிகழ்வின் ஆணிவேராக அமைந்திருப்பது வரலாற்று பாதுகாப்பு இயக்கம். பாதுகாப்பு குறையும் போது, பாதுகாப்பின்மையை உணரும் போது அதை உறுதி செய்வது இந்த சமூகத்தினுடைய அடிப்படை தேவை. அந்த வகையிலே இந்த பாதுகாப்பு இயக்கத்தின் மூலங்கள் அவ்வகை நம் வரலாற்று மூலங்களுக்கு, பதிவுகளுக்கு, பாதுகாப்பினருக்கு உறுதி செய்யவே இந்த வரலாற்று பாதுகாப்பு இயக்கம். இவ்வமைப்பு வரலாற்றை மறைப்பவர்களோடு போராடுவது, வரலாற்றை மறந்தவர்களோடு இந்த வரலாற்றை பதிவு செய்வது என்கின்ற உயரிய குறிக்கோளை கொண்டு செயல்படுகிறது. தொல்காப்பியம் என்பது தமிழின் நன்மைக்கு தொடங்கப்பட்ட முதல் இயக்கம். தொல் எனும் பெருமை கொண்ட தமிழ் மொழியை காப்பாற்றுவதற்கு உருவாக்கப்பட்ட கொள்கை என்பது தொல்காப்பியம் என்ற தொடரினுடைய பொருள். அந்த இயக்கத்தினுடைய அடியொற்றி வரலாற்று பேரியக்கம், வரலாற்று பாதுகாப்பு இயக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே அந்த இயக்கத்தினுடைய மூலமாக அடிப்படையாக திகழ்பவர்கள் பேராசிரியர் கருணானந்தம் அவர்கள். பிறந்த ஊர் கோயம்புத்தூர், படித்த கல்லூரி அரசு கல்லூரி, அருமை கல்லூரி, சென்னை விவேகானந்தா கல்லூரியினுடைய வரலாற்றுத்துறை பேராசிரியர்கள். இத்தனையும் சுமந்து கொண்டு அவர்கள் ஆசிரிய பெருமக்களுக்கு எங்கெல்லாம் துன்பம் நேருகிறதோ, இடர்பாடு நேருகிறதோ அங்கு நின்று போராடிய களத்தினர். AITயினுடைய மாநில தலைவராக அவர்கள் விளங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஆதிக்கவாதிகளினுடைய தன்மைக்கும் செய்யும் குறைகளை களைதல், பண்பாட்டு தத்துவ மேதமைகளுக்கான மொழியை முன்னிறுத்துதல், வரலாறு வழியே தீர்வுகள் காணுதல், கல்வி நிலையங்கள் தமிழ் மாணவர்கள் உயர உணர நிலையை புரியும் தன்மையுடைய ஊடாட்டம் மிகுந்த ஊடகத்தோடு தன்னை இணைத்துக் கொண்டு உண்மை வழிகாட்டுதலை செய்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் கருணானந்தம் ஐயா அவர்களை கருத்தரங்க பொருண்மையுரை வழங்க வரவேற்கிறேன், வணங்குகின்றேன். அதே போன்று இந்த மேடையிலே இன்னொருவர் உள்ளார், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் சி. சுப்பிரமணியனார். அவரும் மூத்த பேராசிரியர், ஆசிரியர் சங்கத்தினுடைய போராளி, மேனாள் துணைவேந்தர், இந்நாள் தமிழ்கல்லூரி செயலர். வரலாற்று பாதுகாப்பு இயக்கம் போல தமிழ் காப்பு கூட்டு இயக்கத்தின் தலைவராக அமைந்து மக்களை, மாணவர்களை சந்திக்கும் பெருந்தகை. அவர்கள் தொல்லியல் கண்காட்சியை தொடங்கி வைத்து சிறப்பு செய்தார்கள். அவர்களை வணங்குகிறேன், வரவேற்கிறேன். இக்கருத்தரங்கினுடைய மையத்தை செந்நூல்களை, செம்பொருள்களை தமிழின் வேர்களை உலக கண்டங்களிலும் புழுதி பாலை நிலங்களிலும் பொழியும் பனி பாறைகளிலும் தேடி தொகுத்து கொடுத்து தமிழர் மனங்களுக்கான மனப்பாடங்களை தந்து வரும் ஓர் அரிய பேராளர், ஒரிசா அரசின் முதன்மை ஆலோசகர், ஒவ்வொரு தமிழனின் மூத்த ஆலோசகர் ஆர். பாலகிருஷ்ணன் அவர்கள். அவரின் மேன்மொழி ஒன்று, அவர்கள் வழங்கிய மேன்மொழி: ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம், மண்ணுக்குள் கிடைக்கும் ஒரு பானை ஒரு வரலாற்றிற்கு சமம் என்பது அவருடைய தன்மை. அந்த மூலத்தை வைத்துக்கொண்டு அவர் ஓடிக்கொண்டிருக்கின்றார், நடந்து கொண்டிருக்கின்றார். சிந்துவெளியினுடைய குறியீடுகளுக்கான பொருண்மை இந்த உலகத்திற்கு வரும் வரை என்னுடைய நடையும் என்னுடைய ஓட்டமும் இருக்கும். அது எப்பொழுது இந்த தமிழ் மண்ணுக்கான பொருளை விளக்குகிறதோ நான் அப்பொழுது தமிழ்நாட்டிலே அமர்ந்து இங்கு பணிபுரிவேன் என்கின்ற ஊக்கத்தோடு செயல்படுகின்றவர். இங்கு இருக்கின்ற தமிழ் மாணவர்களுக்கு ஒரு சொல்: தமிழ்தான் படித்தார், தமிழில்தான் படித்தார். இந்த தமிழ்நாட்டினுடைய முதன் முதலிலே தமிழிலே IAS என்கின்ற இந்திய ஆட்சி பணியை முதன் முதலிலே எழுதியவர் அவர். முதன்முறையாக எழுதி முதன்முறையிலேயே தேர்ச்சி பெற்றவரும் அவர். அவருடைய வழிகாட்டுதல் இன்றைய மாணவர்களுக்கு மிக தேவை. அவர் அடியொற்றி நடப்பதற்கான ஒரு தன்மையை பின்பற்றுங்கள், பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றோம். அதுபோல வரலாறு என்பது உரை பணி அல்ல, அது ஓடும் நதி. அது அவர்களுடைய கருத்து. சிந்துவெளி குறியீடுகளை வெளிக்கொணர அவருடைய பணி பாராட்டுதற்குரியது. அத்தகைய பெருங்கவிஞர், முது முனைவர், ஆராய்ச்சியாளர் முனைவர் ஆர். பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களை வரவேற்கிறோம், வணங்குகின்றோம். செயற்கரிய செய்வர் பெரியர் கீழடி ஆய்வுகளை மேல்நிலைக்கு கொணர்ந்து அறிவியல் முறைமையில் அனைத்து அடிப்படையிலும் தமிழினம்தான் மிக மூத்த இனம் என்று சொல்லும் தமிழர், அதற்கான பதிவுகளை வைத்திருக்கின்ற பாவலர். ஒரு தனி உண்மை, தமிழர் நாகரீகத்திற்கு இன்று மிக பழமை என்று சொல்லுவதற்கான வாழும் வரலாறுகளில் வாழும் சாட்சிகளில் ஒருவராக திகழ்ந்து கொண்டிருப்பவர் கி. அமர்நாத் ராமகிருஷ்ணா என்கின்ற இந்திய தொல்லியல் அறிஞர். வடநாட்டு அறிஞர்கள் என்று மயங்க வேண்டாம், நம்முடைய பழனியில் பிறந்த பெருமையாளர். அவருடைய தாயார் பழனியாண்டவர் தமிழ்க் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தவர்கள். அவர்கள் தலையில ஊற்றிய உறவு பூமியை தோண்டி எடுத்து இந்த உலகத்திலே தமிழன்தான் மூத்த இனம் என்று சொல்லி அறிக்கையை செய்திருக்கின்றார். ஆனால் அரசு இன்னும் அந்த தகவல்களை பொதுவெளிக்கு கொண்டு வரவில்லை. ஆனால் ஒரு மாற்றமும் ஒரு புரட்சியும் ஒரு மகிழ்ச்சியும் நிகழ்ந்து விட்டது.
உலகத்திலே உழைப்பதற்காக எங்கோ உழைத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தமிழனும், தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் அவர் கண்டுபிடித்த மூத்த இனம் என்கின்ற சொல் வெறும் சொல்லாக அல்லாமல் தமிழருடைய ரத்தத்தில் மரபணுக்களாக பதிவு செய்யப்பட்டு விட்டது. இனி அந்த அறிக்கைகளுக்கெல்லாம் பெரிய வேலைகள் இல்லை. இங்கு இருப்பவர்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். இதுதான் நம்முடைய பெருமை. அத்தகைய பெருமையாளர் சிறப்புரை வழங்க வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை வணங்குகின்றோம், அவர்களை வரவேற்கின்றோம். இந்த கருத்தரங்கு வலுப்பெற வளம் பெற ஆணிவேராய் அமர்ந்தவர்கள் நம்முடைய கு. ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள். அவர்கள் தமிழுக்கு குறை நேருபோதெல்லாம் சீருவதற்கும் நிறை நேருபோதெல்லாம் சிறப்பு செய்வதற்கும் முன்னிற்கின்ற தமிழன். இந்த ஆதீனத்தோடு எப்பொழுதும் சமயம் என்கின்ற நிலையிலே வேறுபாடுகள் இருந்தாலும் தமிழ் என்கின்ற நிலையிலே நாங்கள் எல்லாம் ஒருபுறமாக தமிழ் தேரினை இழுக்க வல்லவர்கள். அதுதான் இந்த ஆதீனத்தினுடைய கொள்கையும். சமய மொழி வழியாகத்தான் சமயம், சமயத்தின் வழியாகத்தான் இறைவன். மொழி இன்மையேல் இந்த தமிழ் மொழியை விட்டு நாங்கள் கடவுளை அடைவதற்கான எந்த நெறியும் இங்கு சொல்லிக் கொடுப்பதில்லை. அத்தகைய நெறியோடு சேர்ந்து பயணம் புரிகின்ற பெருந்தகையாளரை, பெரும் தோழரை வணங்கி வரவேற்கின்றோம். இக்கருத்தரங்க செயல்பாடுகளுக்கு திட்டம் தந்து, செம்மை தந்து, சீர்மை தந்து வழிநடத்திய எமக்கு இனிய மூத்த தோழர், நம்முடைய வரலாற்று இயக்கத்தினுடைய மேற்கு மண்டல அமைப்பாளர் திலீபன் குமார் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய வணக்கமும் வரவேற்பும். மதிய அமர்விற்கான வரலாற்று அறிஞர் CR Elangovan ஐயா அவர்களுக்கு மற்றும் கேரள, தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களிலிருந்து பேராசிரியர்கள் வந்திருக்கின்றார்கள். சிறப்பு நிலையில பாரதியார் பல்கலைக்கழகத்திலிருந்து எம் மூத்த பேராசிரியர் துறைத் தலைவர் சித்ரா அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அதுபோல கேரள மாநிலம் மற்றும் தமிழகத்திலே இருக்கின்ற பெரிய பல்கலைக்கழகங்களிலிருந்தும் தமிழ்துறைகளிலிருந்தும் ஆசிரியர்களும் மாணவர்களும் வந்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் வணக்கமும் வரவேற்பும். அதுபோல இக்கருத்தரங்கு பல்நிலை அறிவுரை வழங்கிய கல்லூரியின் கல்விசார் இயக்குனர் பேராசிரியர் சரவணன் அவர்களுக்கும், இக்கருத்தரங்கினை செம்மையுற துணை நிற்கின்ற கல்லூரி முதல்வர் சேதுராஜன் அவர்களுக்கும், எம் கல்லூரி பேராசிரியர் பெருமக்களுக்கும் வரவேற்பு. இக்கருத்தரங்கு சரியாகவும் செறிவாகவும் திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கும் என் இனிய மாணவ செல்வங்கள், தமிழ் துறையினுடைய பேராசிரியர்கள் பேராசிரியர் முனைவர் தனப்பிரியா, ஆதி நாராயணசாமி உள்ளிட்ட துறையினுடைய ஆசிரியர்களுக்கும் வரவேற்பினை வழங்கி, மீண்டும் ஒரு பொழுதுபோக்குக்காக நாம் இங்கு கூடியிருக்கவில்லை, தமிழினுடைய பழுதை நீக்குவதற்காக ஒரு கூட்டம் இங்கு கூடியிருக்கிறது. இது வெறும் சிந்துவெளி முதல் பொருணை முடிய என்கின்ற இது சிறப்பு என்றாலும், இதோ இந்த கட்டிடத்தை ஒட்டி ஓடிக்கொண்டிருக்கின்ற நொய்யல் வரலாறு தமிழகத்திலே யாரும் மறக்க முடியாத, மறுக்க முடியாத வரலாறு. ஒரு மழை பெய்து ஓய்ந்த பொழுதெல்லாம் எங்கள் கை கால்களில் தட்டுப்படுகின்ற வரலாற்று சான்றுகளோடு காத்திருக்கின்றோம். இந்த வரலாற்று பாதுகாப்பு இயக்கம் மீண்டும் ஒரு முறை கூடுகின்ற போது சிந்துவெளியிலிருந்து நொய்யல் நதி என்கின்ற நாகரிகத்தினுடைய தடங்களை ஆராய்ந்து வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு முதல் தொடக்கம். பதிற்றுப்பத்து சேரமன்னன் தலைக்கை கொடுப்பதை சிறப்பாக பேசுகிறது. அதுபோல இந்த மாநாடு, இந்த கருத்தரங்கு தலைக்கை கொடுக்கின்ற சிறப்பாக அமைகிறது. இந்த வரலாற்று பேரியக்கத்தோடு இங்கு அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் பயணப்படவும் பாடுபடவும் பெருமையுறவும் காத்திருக்கின்றோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் தமிழ்துறையினுடைய சார்பிலே வணக்கத்தையும் வரவேற்பையும் வழங்கி அமைகிறேன். வணக்கம்.